இப்போ இருக்கைகளை வந்து முதல்ல சாதாரணமாக இல்லை இப்போ பாவடிகளை மாற்றி அரசு உத்தரவு போட்டிருக்கோம் அதை சொல்றோம் உருவாக்குகிறது என்பதை உணர்ந்து அனைவரும் ஒரே வரிசையில் அல்லது முன்வரிசையில் அமரக்கூடிய வகையிலே அது அமைய வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இந்த மாற்றத்தை மேற்கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு அனைத்து நிலைகளிலும் சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையினால் இந்த மாற்றத்திற்கு அடிப்படையான காரணம் வட மாநிலம் தென் மாநிலம் என்ற தேவையில்லை இது ஒரு ஹியூமன் கரர் என்று கவனக்குறைவாக நேரம் தமிழ்நாட்டை சார்ந்திருந்தாலும் கூட கவனக்குறைவாக இருந்தால் இப்போது பந்துகள் நேரத்தில் இது குறித்து ரயில்வே துறை புனர் விசாரணை நடத்தி வருகிறது இல்லை உயிரிழந்த என்ன பொருளாதார உதவி நாம் செய்தாலும் கூட அந்த இடத்தை செய்ய முடியாது அதேபோல முன்னூறு மாணவர்கள் உயிரிழந்தார் அவருடைய கட்டுரையை சந்தித்தோம் அவர்கள் கலைத்திருக்கிற மன அழுத்தம் மன உளைச்சல் கடுமையாக இருக்கிறது இது போன்ற விபத்துகள் குறித்து ரயில்வே துறை அமைச்சரை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பில் கோரிக்கை மனு ஒன்றை